கனவுகள் ஆன்மீக பார்வையில் பெரும்பாலாக உபனிஷதம், யோக சூத்திரம், திருமந்திரம் போன்றவைகளில் கனவுகளுக்கு என்று ஒரு சிறப்பு இடம் உள்ளது. அவை கூறுவது என்னவென்றால், உடல் தூங்கினாலும் மனம் தூங்காத நிலைதான் கனவுகள் வர காரணம் என்றும், அந்த சமயத்தில் ஆன்மா சூட்சும உலகத்திற்கு சென்று அனுபவிக்கும் அந்த அனுபவமே கனவு என்றும் கூறப்படுகிறது. உபனிஷதம் மனிதரின் நிலையாக நான்கு நிலையை கூறுகிறது. முதலாவது ஜாக்ரத், மனிதன் விழித்திருக்கும் நிலை. இரண்டாவது ஸ்வப்னம், மனிதனின் கனவு நிலை. மூன்றாவது சுஷுப்தி, மனிதனின் ஆழ்ந்த தூக்கம். நான்காவது துரிய நிலை, மனிதனின் ஆன்மீக உயர்நிலை, மெய்ஞான கனவு. மனிதனின் கனவு நிலை என்பது ஆன்மீக பயணத்திற்கு உதவும் ஒரு படிக்கட்டுப் போல என்று கூறப்படுகிறது. அடுத்ததாக வேதாந்த பார்வையில் கனவுகள். வேதாந்த பார்வையில் கனவு என்பது அறியாமை மற்றும் சுட்டிக்காட்டும் நிலை என்று கருதப்படுகிறது. அதாவது கனவில் காணும் மனிதர்களோ விலங்கோ அல்லது பஞ்சபூதங்களோ நம் எதிர்காலத்தில் நடக்க இருக்கும் நிகழ்வுகளை சுட்டிக்காட்டும் என்று நம்பப்படுகிறது. கடவுள், முனிவர், சித்தர்களை கனவில் காண்பது நம் ஆன்மீக முன்னேற்றத்துக்கான அடையாளம் என்றும் கூறப்படுகிறது. அடுத்ததாக கனவுகளும் யோக சாஸ்திரமும். கனவுகளை பற்றி சித்தர்கள் கூறுவது என்னவென்றால், மனிதனின் பிராண சக்தி நன்றாக ஓடினால் கனவுகள் நல்லவையாக வருமென்றும், மனிதனின் மனக்குழப்பம் அதிகமாயிருந்தால் கனவுகளும் குழப்பமாக வரும் என்று சித்தர்கள் கூறுகிறார்கள். மேலும் தியானம் செய்யும் மனிதர்கள் பெரும்பாலும் மெய்ப்பொருள் கொண்ட கனவுகளையே காண்பார்கள் என்றும் கூறுகிறார்கள். அடுத்ததாக சிறப்பான ஆன்மீக கனவுகள். கடவுள் அல்லது குரு தரிசனம் பெறுவது போல் கனவு கண்டால் அது அருள் பெற்ற கனவாகவும் வாழ்க்கையில் ஆன்மீக முன்னேற்றம் ஏற்படும் என்றும், புனித நதிகள், கோவில் ஆலயங்களை கனவில் கண்டால் மனசுத்தம், கர்ம வினைகள் நீக்கம் ஏற்படும் என்றும், வெள்ளை ஆடையுடன் யாரையாவது கனவில் கண்டால் நமக்கு யாரோ பாதுகாப்புடன் வழிகாட்டுகிறார்கள் என்று சுட்டிக்காட்டுகிறது. ஒளி, தீபம், தீ போன்றவற்றை கனவில் கண்டால் ஆன்மீக விழிப்பு உள்ளுணர்வு ஏற்படும். வானில் பறப்பது போல் கனவு வந்தால் மனிதனின் ஆன்மா சுதந்திரம் பெற முயற்சிக்கிறது என்று அர்த்தம். இவ்வாறு ஒவ்வொரு கனவிற்கும் ஒரு ஆன்மீக தொடர்பு இருக்கும் என்று கூறப்படுகிறது. அடுத்ததாக கனவுகள் நம் எதிர்காலத்திற்கான சிக்னல்கள் என்று கூறப்படுகிறது. ஆன்மீக ரீதியாக சில கனவுகள் எதிர்காலத்தில் நடக்க இருப்பதை முன்கூட்டியே காட்டும். உதாரணமாக, தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுவது போல் கனவு வந்தால் நம் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் வரும் என்றும், இறந்த முன்னோர்கள் கனவில் வருவது அவர்கள் நமக்கு ஆசீர்வாதம் அல்லது எச்சரிக்கை தருகிறார்கள் என்று அர்த்தம். அடுத்ததாக ஆன்மீக நடைமுறையில் கனவுகள். ஆன்மீகத்தில் கனவுகள் எப்போதும் அர்த்தமில்லாத சின்னங்கள் அல்லது குறியீடு மாதிரியே இருக்கும். ஆன்மீக ஜபம், தியானம் செய்பவர்கள் கனவுகளின் வழியாக தெய்வ அருளை பெறுவார்கள் என்று கூறப்படுகிறது. அடுத்ததாக கர்ம கனவு. கர்ம கனவு என்பது மனிதனின் பூர்வ ஜென்ம கர்மாவுடன் தொடர்புடைய கனவுகள். நம் வாழ்க்கையில் நடக்கப் போகும் சவால்கள், தடைகள், வெற்றி, தோல்வி பற்றிய சிறிய எச்சரிக்கையாக கனவு வரும். ஆன்மீக ரீதியில் கனவுகளின் முக்கிய பங்குகள் என்பது கனவுகள் நம்மை அறியாமலே நம்மை வழிநடத்தும் என்றும், இன்னும் சில கனவுகள் முன்கூட்டியே நடப்பதை காட்டும் என்றும், கனவு என்பது நம் ஆன்மாவின் ரகசிய மொழி என்றும் கூறப்படுகிறது. இறுதியாக சில பொதுவான கனவுகளின் ஆன்மீக அர்த்தம். தண்ணீரை கனவில் கண்டால் மனக்குழப்பம் மற்றும் புது வாழ்க்கை தொடக்கத்தை காட்டுகிறது. அக்னி அல்லது வெளிச்சத்தை கனவில் கண்டால் ஆன்மீக விழிப்பும் தெய்வ அருளும் கிடைப்பதை காட்டுகிறது. பாம்பை கனவில் கண்டால் மனிதனின் சக்தி அல்லது சில சமயம் மறைமுக எதிரி இருப்பதை காட்டுகிறது. கடவுள் அல்லது சித்தர் கனவில் வந்தால் அருள், பாதுகாப்பு, வழிகாட்டல் இருப்பதை காட்டுகிறது. நாம் பறப்பது போல் கனவு கண்டால் ஆன்மா சுதந்திரம், ஆசைகள் நிறைவேறும் அறிகுறியை காட்டுகிறது. இறந்தவர்களை கனவில் கண்டால் அவர்கள் ஆசீர்வாதம் தர வருகிறார்கள் அல்லது எச்சரிக்கை கொடுக்கிறார்கள் என்று அர்த்தம். மேலும் எப்படி சரியான கனவின் அர்த்தம் தெரிந்து கொள்ளலாம்? காலை எழுந்ததும் கனவை நினைவு வைத்து கனவில் உணர்ந்த உணர்ச்சிகள், அதாவது பயம், சந்தோஷம், அமைதி போன்றவற்றை நினைவு வைப்பது முக்கியம். கனவை கடவுளிடம் சொல்லி பிரார்த்தனை செய்வது நல்ல வழி என்றும், நல்ல கனவு வந்தால் பெரியவர்கள், குருமார்களிடம் கேட்டு அர்த்தம் தெரிந்து கொள்ளலாம் என்றும் கூறப்படுகிறது. நன்றி.